السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் விட்டிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே தொடர்ச்சியாக இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக, அமல் செய்வதற்காக 400 ஹதீஸ்களை, நபிகளாரின் பொன்மொழிகளை ஆய்வு செய்து அதில் 7 ஹதீஸ்களை, நபிமொழிகளை நான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையாக எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லித்தரக்கூடிய அந்த வரிசையாக ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நாம் பார்க்கும் பொழுது இமாம் அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்களிலே நாம் மூன்றாவதாக நாம் பார்த்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அசிங்கம் என்பது உண்டு. அதில் சில நபர்களிடத்திலே இருப்பது அசிங்கம், அது இன்னும் சில நபர்களிடத்திலே இருப்பது மிக அசிங்கம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக சொன்ன அழகான செய்திகளை நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். சங்கிக்குள்ள அந்த வரிசையிலே நான்காவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். சில விஷயங்கள், சில செயல்பாடுகள் வாழ்க்கையில் சிறப்பு, ஆனால் அதே சமயத்திலே அதை பின்பற்றி நடப்பது ஃபர்து என்பதாக சொல்லுவார்கள். நாம் அந்த செயல்பாடுகளை வாழ்க்கையில் செய்ய வேண்டும், செய்தால் நமக்கு சிறப்பு கிடைக்கும். ஆனால் அதே சமயத்திலே அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளை, விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வது கட்டாய கடமையாகும். சிறப்பு என்பது வேறு, கடமை என்பது வேறு.
சிறப்பு என்று சொன்னால் நாம் செய்தால் நன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் அதே சமயத்திலே ஃபர்து என்று சொன்னால் கட்டாயமாக ஒவ்வொரு முஃமினும் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் என்ற ஃபர்து கடமையாக மார்க்கம் நமக்கு சொல்லுகின்றது. அப்படி சில செய்திகளை, 4 செய்திகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். முதலாவதாக சொல்லுகின்றார்கள், ஹாத்தம் அல் அசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறிய அந்த ஹதீஸை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லவர்களோடு சேர்ந்திருப்பது அமர்ந்திருப்பது அது சிறப்பு. ஆனால் அதே சமயத்தில் அந்த நல்லவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்திகளை நாம் பின்பற்றி நடப்பது நம் மீது கடமை, ஃபர்து என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், நல்லோர்களை தேடிச் செல்வதை நாம் மிக குறைந்து போயிருப்பதை நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். நல்லோர்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்களுடைய சொஹபத்தை, அவருடைய தோழமையை, அவருடைய நெருக்கத்தை, அவருடைய பிரியத்தை, முஹப்பத்தை பெறுவதற்குரிய வழிகள் என்ன என்பதை நாம் யோசிக்க மறந்துவிட்டு அந்த வழிமார்களை, இறைநேச செல்வர்களை நம்முடைய வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நபிமார்களும் வலிமார்களும் இறைநேசர்களும் இந்த உலகத்திலிருந்து மறைந்து விட்டாலும் அவர்கள் ஹையாத்தாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய சரியான கொள்கை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலேயே நமக்கு சொல்லிக் கொடுப்பான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சுமார் 10க்கும் மேற்பட்ட நபர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய உடலை மண் தின்பதை அல்லாஹ் ஹராம் ஆக்கியிருக்கின்றான் என்பதாக சொல்லுவார்கள். அதிலே முதலாவது நபிமார்கள். நபிமார்களுடைய உடல் என்றைக்கும் கியாமத்து நாள் வரை அது மண் சாப்பிடுவதை அல்லாஹ் அந்த பூமிக்கு ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். என்றைக்கும் அந்த உடல், நபிமார்களுடைய உடல் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். நிறைய வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய உடலை தேடி கண்டுபிடித்து எடுத்துச் சென்று பைத்துல் முகத்தஸிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியாக சொல்லுவார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபர் எங்கே என்று தெரியாமல் தேடி அலைந்து கடைசியிலே ஒரு குருட்டு மூதாட்டி இடத்திலே சென்று கேட்டு அந்த கண் தெரியாத மூதாட்டி சில நிபந்தனைகளை வைத்து அதற்கு பிறகு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரை காட்டிக் கொடுப்பார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரு தோண்டப்பட்டு அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு வந்து பைத்துல் முகத்தஸிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்வார்கள். இன்றைக்கும் நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, இது போன்று எல்லா நபிமார்கள் 1.25 லட்சம் நபிமார்களுடைய உடலும் என்றைக்கும் அது கியாமத்தினால் வரை அது அப்படியே தான் இருக்கும். மண் சாப்பிடுவது ஹராம் ஆக்கி இருக்கின்றார். இரண்டாவது வலிமார்கள், இறைநேச செல்வர்களுடைய உடலை அல்லாஹ் மண் சாப்பிடுவதையும் ஹராமாக ஆக்கியிருக்கின்றார். எத்தனையோ வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். சங்கைக்குரியவர்களே, அது போன்று அவர்கள் உயிரோடு இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலிருந்து மறைந்து விட்டாலும் சரி, அவர்கள் இறைநேசர்கள் தான். அவருடைய நெருக்கத்தை பெறக்கூடிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்களோடு சேர்ந்திருப்பது அது சிறப்பு. அவர்களோடு சேர்ந்திருந்தால் நமக்கு சிறப்பு கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், கண்ணியம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் நெருக்கமும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் கேட்டு நடப்பது, எந்த விதத்திலும் மாறு செய்து விடாமல் இருப்பது இருக்கின்றதே, அது பரந்த கடமை என்பதாக நாம் மார்க்கத்திலே நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். சங்கைக்குரியவர்களே, அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் மதுஹபை, ஹனஃபி மதுஹபை தோற்றுவித்த மாபெரும் இமாமாக திகழ்ந்தவர்கள் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவரிடத்திலே ஒருவர் கேட்டார், உங்களுடைய வயது எவ்வளவு என்று கேட்ட பொழுது இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வயது 2 என்று சொன்னார்கள். கேட்டவர் சொன்னார், என்ன கிண்டல் செய்கின்றீர்களா? வயது என்ன என்று கேட்டால் 2 என்று சொல்கின்றீர்களே, உங்களுடைய வயது என்ன 2? என்னை கேலி பரிகாசம் செய்கின்றீர்களா என்று கோபமாக கேட்ட பொழுது இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அமைதியாக சொன்னார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை பேரர் இமாம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே நான் 2 வருடங்கள் சுஹபத்திலே அவருடைய தோழமையில் அவர்களோடு சேர்ந்திருந்தேன். அவருடைய பக்குவத்திலே, அவருடைய அனுபவத்திலே அவர்களோடு நான் சேர்ந்திருந்த அந்த 2 வருடங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில மிக சரியான 2 வருடங்கள். வாழ்க்கை வயது என்று சொன்னால் அதுதான் சரியானது. அதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கை சரியானதாக இல்லை என்று சொல்லி என்னுடைய வயது என்று கேட்டால் அது 2 என்று தான் சொல்லுவேன். அந்த 2 எது தெரியுமா? பெருமானாருடைய பேரப்பிள்ளை இமாம் ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்களோடு நான் சேர்ந்திருந்த உடன் இருந்து என்னை பக்குவப்படுத்திக் கொண்ட அந்த 2 ஆண்டுகள் தான் என்னுடைய வயது என்பதாக சொல்லுவார்கள். சங்கைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம்? இன்னும் நாம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாம் பார்க்கின்றோம், ஷஅராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷஅராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல நூறு நூற்றுக்கணக்கான நூல்களை இஸ்லாமிய வரலாற்றிலே எழுதிய மாபெரும் எழுத்தாளராக திகழ்ந்தவர்கள், அற்புதமான நூல்களை எல்லாம் எழுதியவர்கள் இமாம் ஷஅராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் தங்களுடைய ஆன்மீக ஆசானிடத்திலே சென்று முரீது வாங்குவதற்காக, பையத்து பெறுவதற்காக சென்று அவரிடத்திலே, எனக்கு நீங்கள் பையத்து செய்து கொடுங்கள், ஆன்மீக வழியிலே நான் வருவதற்கு எனக்கு உதவி செய்யுங்கள் என்று தங்களுடைய ஷேகிடத்திலே கண்டு கேட்ட பொழுது அவருடைய ஷேഖனா அவர்கள் சொன்னார்கள், நீ எழுதிய நூல்கள் நூற்றுக்கணக்கான நூல்கள் நீ எழுதியிருக்கீல்லவா, அந்த எல்லா நூல்களையும் புத்தகங்களையும் நீ தீயிலிட்டு எழுதி எரித்து விட்டு வா என்று சொன்னார்கள். இமாம் ஷஅராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒன்றுமே பேசவில்லை. நூற்றுக்கணக்கான நூல்களை எழுதியவர்கள், உலகத்திலே மாபெரும் எழுத்தாளராக திகழ்ந்தவர்கள். அவருடைய ஷேக் அவர்கள் சொல்கின்றார்கள், நீ என்னிடத்திலே பையத்து பெற வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய தோழமையில் நீ வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், நீ எழுதிய எல்லா நூல்களையும் எரித்து விட்டு வா.
ஒன்றும் பேசாமல் சென்றார்கள். எல்லா நூல்களையும் தீயிலிட்டு எரித்துவிட்டு வந்தார்கள். தங்களுடைய ஷேகுடைய கரத்தை பற்றினார்கள். ஆன்மீகத்திலே மிகப்பெரிய உச்சக்கட்டத்திலே மாறினார்கள். அதற்கு பிறகு பார்த்தால் அவர்கள் எழுதிய நூற்றுக்கணக்கான எந்தெந்த நூல்களை எல்லாம் எரித்தார்களோ அவற்றை விட மிக அற்புதமான நூல்களை எல்லாம் தங்களுடைய ஷேகுனாவுடைய பரக்கத்தை கொண்டு அவர்கள் எழுதினார்கள் என்று வரலாறு சொல்லிக் காட்டும். என்றைக்கும் இமாம் ஷஅராவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூல்களை எடுத்து பார்த்தால் ஆன்மீகத்தில் மிக உச்சத்திலே இருக்கக்கூடியவர்கள் கூட அற்புதமான பக்குவத்தை பெறக்கூடிய நிலையிலே அவர்களுடைய நூல்கள் எல்லாம் புத்தகங்கள் எல்லாம் இருக்கும். இன்னும் நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, இது போன்ற உலகத்திலே எல்லா நிலைகளிலும் நாம் சாலிஹின்களோடு சேர்ந்திருக்க வேண்டும். அவர்களோடு சேர்ந்திருப்பது சிறப்பு. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை, செயல்பாடுகளை எந்த விதமான மாற்று கருத்தும் கொள்ளாமல், எதிர்கேள்விகள் கேட்காமல் நாம் செயல்படுவது அது பரந்து என்பதாக, கடமை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக பெருமானார் சொல்லுகின்றார்கள், திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது சிறப்பு. ஆனால் குர்ஆனில் சொல்லப்பட்ட செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வது அது ஃபர்து கடமை என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? வெறும் வாய் அளவிலே குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்கின்றோம். என்றைக்காவது அதனுடைய தமிழ் அர்த்தங்களை, தர்ஜுமாக்களை எடுத்து நாம் படித்து பார்த்திருக்கின்றோமா? அதனுடைய தமிழ் தப்சீர்கள் எல்லாம் வருகத்திலே விளக்கங்கள் வந்திருக்கின்றது, அதையெல்லாம் நாம் எடுத்து படித்து பார்த்திருக்கின்றோமா? சங்கைக்குரியவர்களே, இப்படியும் சிலர் உண்டு. புத்தகங்களில் எழுதப்பட்ட செய்திகளை மட்டும் படித்துக் கொண்டு மார்க்கத்தை அறியாமல் பேசுபவர்கள் நம்முடைய சமுதாயத்தில் உண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆனை ஓதுவது சிறப்பு. நிறைய சிறப்புகளை குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் நாம் பார்க்க முடியும். குர்ஆனுக்கும் நமக்கும் நிறைய தொடர்புகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மௌத்து வரை நாம் குர்ஆனோடு தொடர்பிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குர்ஆன் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரை நமக்கு மிக பாதுகாப்பாக இருந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். உலகத்திலே வாழும் காலத்திலே நாம் குர்ஆனோடு தொடர்பு கொண்டே இருக்க வேண்டும், தொடர்பிலேயே இருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனில் சொல்லப்பட்ட செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வது கட்டாய கடமை என்று நாம் பார்க்கின்றோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்டபொழுது அன்னை அவர்கள் சொன்னார்கள், பெருமானாருடைய வாழ்க்கை குர்ஆன் தான். குர்ஆனில் என்னென்ன செய்திகளை எப்படியெல்லாம் ஒரு மனிதன் முஃமின் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானோ அத்தனை பண்புகளையும் பெருமானாருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். பெருமானாருடைய வாழ்க்கை குர்ஆன் தான் என்பதாக அன்னை அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரிய குர்ஆனை ஓதுவது சிறப்பு. அதே சமயத்திலே அதன்படி செயலாற்றுவது, நாம் செயல்படுவது அது ஃபர்து கட்டாய கடமை என்று நாம் பார்க்கின்றோம். அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாபெரும் சஹாபி. அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிலே கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய 1.25 லட்சம் சஹாபாக்களிலே கடைசி நிலையில் இருக்கக்கூடிய சஹாபி தான் அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கடைசியாக மரணித்தவர்களும் இவர்கள்தான். சஹாபாக்களே அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் கடைசியாக மரணித்தவர்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் மிகுந்த கஷ்டத்தோடு சிரமத்தோடு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு உதவி செய்வதற்காக மக்கள் எல்லாம் சென்று உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் தருகின்றேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் சூரத்து நஸ்ரஹ் இன்ஷுராக என்று சொல்லக்கூடிய அலம் நஸ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூராவை நான் ஓதிக்கொண்டிருக்கின்றேன். அலம் நஷ்ரஹ லக்க சதரக வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா சூரத்துல் இன்ஷிரா என்று சொல்லுவார்கள். இன்ஷிரா என்று சொன்னால் விரிவாக்குவது. அந்த சூறாவில் சொல்லப்பட்ட அர்த்தங்களை பார்த்தால் நேரம் பத்தாது. அவ்வளவு அற்புதமான செய்திகளை எல்லாம் அல்லாஹ் அந்த சூறாவிலே சொல்லுவார். பெருமானாரை உயர்த்தி பெருமானாருடைய அந்தஸ்து என்ன, அவருடைய கண்ணியம் என்ன, மகத்துவம் என்ன என்று இந்த சமுதாயத்திற்கு உணர்த்துவதற்காக அற்புதமான செய்திகளை அல்லாஹ் பெருமானாரை பற்றி அந்த சூறாவிலே சொல்லிக் கொடுப்பான். அலம் நஷ்ரஹ லக சதரக், நபியே நாயகமே ஹபீபே, உங்களுக்கு உங்களுடைய நெஞ்சத்தை நான் விசாலமாக்கி தரவில்லையா? நான் விசாலமாக்கி கொடுத்திருப்பதை நீங்கள் பாருங்கள் என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் பேசுவான். வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய புகழை மகத்துவத்தை கண்ணியத்தை நான் உயர்த்தி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான் அடுத்த வசனத்திலே. இப்படி ஒவ்வொரு வசனமும் பெருமானாருடைய அற்புதமான அந்தஸ்துகளை கண்ணியத்தை மகத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய வசனங்கள். அந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருவான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அல்லாஹ் சொல்லுவான், ஒரு கஷ்டத்திற்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு கஷ்டத்திற்கு பிறகு ஒரு லேசு சந்தோஷம் இருக்கின்றது, ஒரு கஷ்டத்திற்கு பிறகு ஒரு சந்தோஷம் இருக்கிறது என்று இரண்டு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான். தொடர்ச்சியாக இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிரமத்தை ஒரு கஷ்டத்தை ஒரு சோதனையை நமக்கு கொடுத்து விட்டால் இரண்டு சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று இரண்டு தடவை அல்லாஹ் சொல்லிக் காட்டுகின்றார். நமக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நாம் அல்லாஹ்வை திட்டிவிடக்கூடாது, அல்லாஹ்வை நாம் விரோதம் கொண்டு விடக்கூடாது, நமக்கு வரக்கூடிய சோதனைகளை கண்டு நாம் துவண்டு போய்விடக்கூடாது. நாம் தைரியமாக துடிப்போடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, தவக்கல் வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எப்படியும் இந்த சோதனையை விட்டு நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான் என்று அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சிறு கஷ்டம் லேசாக வந்துவிட்டால் உடனே அல்லாஹ்வை திட்டுவது அது கண்டிப்பாக மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. சங்கியக்கிருவர்களே, ஒரு சிரமம் கஷ்டம் வந்துவிட்டால் இரண்டு சந்தோஷத்தை அல்லாஹ் தொடர்ச்சியாக நமக்கு கொடுப்பான். அதனால்தான் இரண்டு தடவைகள் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா என்ற வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சங்கிக்கிறவர்களே, இந்த சூறாவை பல விஷயங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சஹாபி அவர்கள் சொல்கின்றார்கள், நான் இந்த சூறாவை வளமையாக அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கின்றேன். நான் யாரிடத்திலும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்ன தேவையோ அது என்னுடைய ரப்பு அறிந்தவனாக இருக்கின்றான், அவன் கொடுப்பான் என்று சொன்னார்கள். வாழ்க்கையில் அவர்கள் மௌத்தாகும் வரை யாரிடத்திலும் யாசகம் கேட்டதாக வரலாறுகளை பார்க்க முடியாது. அவர்கள் நிறைவாக உலகத்தில் வாழ்ந்தார்கள். எந்த விதமான சிரமமும் கஷ்டமும் இல்லாமல் உலகத்தில் வாழ்ந்துதான் மரணித்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக, 100 வயதுக்கு மேலாக உலகத்தில் வாழ்ந்த சஹாபிகளில் ஒருவர் அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கடைசி வரை, தங்களுடைய மரணம் வரை அவர்கள் யாரிடத்திலும் உதவி கேட்டதாக நாம் வரலாறுகளில் பார்க்க முடியாது. ஆக சங்கைக்குரியவர்களே, நாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக அதிலே மிகப்பெரிய மாற்றத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், குர்ஆனை ஓதுவது சிறப்பு, அதன்படி நாம் அமல் செய்வது, அந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட வணக்க வழிபாடுகளை செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடப்பது அது பரந்த கடமை என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேரப்பிள்ளை, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேரப்பிள்ளை அவர்கள் சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கும் பொழுது அன்றைய கால அரசராக திகழ்ந்தவர்கள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களும் ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். சாலிஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேரப்பிள்ளை ஹஜ்ஜிலே அவர்கள் துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கண்ணீர் வடித்து துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கண்டு ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் சென்று கேட்கின்றார்கள், ஹலீஃபா அவர்களின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேரப்பிள்ளை அவர்களே, உங்களுக்கு என்ன தேவை உண்டு? உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் நிறைவேற்றி தருகின்றேன் என்று சொன்ன பொழுது சாலிஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்களே ஒரு பிச்சைக்காரர், நீங்களே ஒரு பிச்சைக்காரர். ஒரு நாட்டிற்கு அரசராக இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் யாரிடத்தில் கேட்டு வாங்கி தருவீர்கள்? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுத்தானே பெற்றுத் தருவீர்கள். நானும் என்னுடைய ரப்பிடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன், நீங்களே பிச்சைக்காரர், உங்களிடத்திலே நான் எப்படி கேட்பது? என்னுடைய ரப்பு என்னை பற்றி அறிந்தவனாக இருக்கின்றான், நான் அவனிடத்திலே கேட்டு என்னுடைய தேவைகளை நான் நிறைவேற்றிக் கொள்வேன் என்று சாலிஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஆக சங்கைக்குள்ளே இது போன்ற உலகத்திலே எத்தனையோ செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல அடுத்ததாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், கபர்ஸ்தானுக்கு அடக்க ஸ்தலத்திற்கு செல்வது சிறப்பு. ஆனால் அதே சமயத்திலே அந்த கபர்ஸ்தானில் நாம் என்றைக்கும் போய் சேர வேண்டிய நிலை இருக்கும் என்ற அந்த மரணத்தை நாம் நினைத்துக் கொண்டே இருப்பது, நம்மை மரணத்திற்காக தயார்படுத்திக் கொள்வது கடமை, கட்டாயம் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே நாம் எத்தனையோ நபர்களிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய ஊர்களிலே மரணங்கள் ஏற்படுகின்றன. அந்த மரணத்தவர்களை மையத்துகளை கொண்டு போய் நாம் அடக்கம் செய்கின்றோமே, அந்த கபர்ஸ்தானிலே நாம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம்?
இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், கபர்ஸ்தானிலே சிரிப்பது கூடாது. கபர்ஸ்தானிலே சிரிப்பது கூடாது. மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட 7 காரியங்கள், மிகப்பெரிய அழிவை நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய 7 காரியங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு 7 காரியங்களை பட்டியலிட்டு சொல்லுவார்கள். அதிலே ஒன்று என்னவென்று தெரியுமா? கபர்ஸ்தானில் சிரிப்பது என்று சொன்னார்கள் பெருமானார். கபர்ஸ்தானில் சிரிப்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நாசத்தை ஏற்படுத்திவிடும். இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? நமக்கு அறிமுகமானவர்கள் வரலாம், ஆனால் அதே சமயத்திலே விசாரிப்புகள் எல்லாம் இருப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த இடத்திலே நாம் மரணத்தை மறந்து, மையத்தானவர்களுடைய நிலைகளை நாம் மறந்து, என்றைக்காவது ஒரு நாள் நாமும் இந்த கபர்ஸ்தானுக்கு வந்துதான் சேரப் போகின்றோம் என்ற மரணத்துடைய சிந்தனை இல்லாமல் நாம் சிரித்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நாசத்தை கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே அது போன்ற துர்பாக்கியமான நிலைகளிலிருந்து நம்முடையும் நம்முடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நாம் மௌத்திற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது கட்டாய கடமை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்கின்றோம்? இன்னும் சில காலங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்கு தயாராகி விடுகின்றான். இவர் போய்விடுவார், சீக்கிரமா போய்விடுவார், மரணித்துவிடுவார் என்று யாரையெல்லாம் எதிர்பார்க்கின்றோமோ அவர் நீண்ட காலங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நான் இன்னும் 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் உலகத்தில் நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று யாரெல்லாம் மாறுதட்டிக் கொள்கின்றார்களோ உடனுக்குடனாக அவருடைய உயிரை கைப்பற்றும் நிலைகளை நம் சமுதாயத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மரணம் எப்பொழுது வரும், யாருக்கு வரும், எப்படி வரும், யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். அதனால் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்றைக்கும் மரணத்திற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். சஃபருடைய மாதத்தில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீக்கு ஜியாரத் செய்வதற்காக சென்றார்கள். ஜன்னத்துல் பகீ மஸ்ஜித் நபவியில இருக்கக்கூடிய அந்த கபர்ஸ்தானுக்கு, மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகீயை நோக்கி அங்கு இருக்கக்கூடிய கபராளிகளை சென்று ஜியாரத் செய்து அவர்களுக்கு நன்மைகளை எட்டி வைப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபருடைய மாதத்தில் சென்றார்கள். சென்றுவிட்டு வந்த பிறகுதான் தலைவலி ஆரம்பித்தது பெருமானாருக்கு. மரணத்தின் சிந்தனை அதிகமானது. அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்தான், இன்னும் சில நாட்களிலே உங்களுடைய மரணம் உங்களுக்கு வந்துவிடும் என்ற செய்தியை அல்லாஹ் பல்வேறு சூசகமான செய்திகளை ஜாடை மாடையாக பெருமானாருக்கு அல்லாஹ் அறிவித்தான். அந்த செய்திகளை பெருமானார் சஹாபாக்களிடத்தில் சொன்ன பொழுது சில சஹாபாக்கள் அதை விளங்கிக் கொண்டார்கள். பெரும்பாலான சஹாபாக்கள் அதை விளங்காமல் இருந்தார்கள். நிறைய செய்திகளை நாம் பார்க்க முடியும். இதாஜா நஸ்ருல்லாஹ் என்ற சூரா இறக்கப்பட்ட பொழுது எல்லா சஹாபாக்களும் சந்தோஷம் அடைந்தார்கள். கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தை நோக்கி மக்கள் வருவார்கள் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுவான். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் கண்ணீர் வடித்தார்கள். உலகத்திலே கூட்டம் கூட்டமாக மக்கள் வர ஆரம்பித்து விட்டால், அல்லாஹ்வுடைய உதவி இந்த சமுதாயத்திற்கு மார்க்கத்திற்கு வர ஆரம்பித்து விட்டால், எதற்காக பெருமானார் வந்தார்கள், அவருடைய வேலை முடிந்து விட்டது, அவருடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்குரிய அடையாளம் என்பதாக சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள் என்று வரலாறு சொல்லும்.
இது போன்று பெருமானாருடைய வாழ்க்கையிலே சஃபருடைய மாதத்தில் தலைவலி ஏற்பட்டது. கபர்ஸ்தானுக்கு சென்று வந்த பிறகு அதனுடைய மரணத்தின் சிந்தனை நினைவு அவர்களுக்கு அதிகமானது, கவலை அதிகமானது. அதனால் தங்களை மரணத்திற்காக தயார்படுத்திக் கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த தலைவலிதான் அதிகமாகி அதற்கு பிறகு மரதல் மௌத் என்று சொல்லக்கூடிய மரணத்தின் நோயாக மாறி பெருமானாருடைய உயிர் பிரிவதற்குரிய காரணமாக அது அமைந்தது என்று வரலாறு சொல்லிக் காட்டும். சங்கைக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மரணத்தை எந்த சூழ்நிலையிலையும் மறந்தவர்களாக இருக்கவில்லை, நம்மையும் மறக்கக்கூடாது என்று நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி தங்களை மரணத்திற்காக தயார்படுத்திக் கொண்டார்கள். சஹாபாக்களிலே ஒவ்வொரு சஹாபியும் அப்படித்தான் இருந்தார்கள். பெருமானாருடைய வார்த்தைகளை அவர்கள் தங்களுடைய வார்த்தையிலே சத்தியமாக எடுத்து நடந்தார்கள். அதற்கு சிறிதும் மாற்றம் செய்தவர்களாக சஹாபாக்கள் இருக்கவில்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிந்தா அபூ சுஃபியானுடைய மகனாக, ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாக இருந்தவர்கள். இவர்கள் வளர்க்கும் பொழுதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரம ஏழையாக ஆரம்பத்தில் இருந்தவர்கள். சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். நீ மிகப்பெரிய நாட்டிற்கே ஜனாதிபதியாக அதிகாரியாக நீ வரலாம், அந்த மாதிரி நிலையிலே உன்னை உருவாக்கிக் கொள் என்று அவருடைய தாயார் சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். சங்கைக்குரிய அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹயாத்திலே சில சஹாபாக்களுக்கு சில பொருட்களை அன்பளிப்பாக சிறப்பாக கொடுப்பார்கள். அன்பளிப்புகளையும் கொடுப்பார்கள். சில சஹாபாக்களுக்கு சில பொருட்களை சிறப்பாக கொடுப்பார்கள். இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சிறப்புப்படுத்தி கண்ணியப்படுத்தி ஹாஸாக தனிப்பட்ட முறையிலே சில சஹாபாக்களுக்கு சில பொருட்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பார்கள். அப்படி ஒரு போர்வை பெருமானாருக்கு அன்பளிப்பாக வந்த அற்புதமான மிக அலங்காரமிக்க ஒரு போர்வை, மேலே போர்த்தக்கூடிய ஒரு போர்வை சால்வை. அந்த சால்வையை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, ஹாலித் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் அன்பளிப்பாக கொடுத்திருந்தார்கள். அந்த போர்வையை ஹாலித் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பொக்கிஷமாக தங்களுடைய மரணம் வரை அதை பாதுகாத்து வந்தார்கள். அவருடைய மரணத்திற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போர்வையை 20,000 திர்ஹங்களை கொடுத்து விலை கொடுத்து வாங்கினார்கள். 20,000 திர்ஹங்கள், அன்றைக்கு 20,000 என்று சொன்னால் பல கோடிகளை இன்றைக்கு அது பெருமானம் பெறும். அந்த பொருளை போர்வையை கொடுத்து வாங்கி வைத்தார்கள். அதே போல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பெருமானாருடைய முடிகளில் சிலது இருந்தது. இன்னும் சில சஹாபாக்களிடத்திலே இன்னும் சில பொருட்கள், ஒவ்வொன்றையும் பல ரூபாய்களை கொடுத்து திர்ஹங்களை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து தங்களிடத்திலே வாங்கி வைத்திருந்தார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்து அதை வாங்கி வைக்கின்றீர்கள் என்று சஹாபாக்கள் அருமை தோழர்கள் கேட்ட பொழுது, என்னுடைய மரணத்திற்கு பிறகு அந்த பொருட்களை எல்லாம் பெருமானாருடைய பரக்கத்து பொருந்திய அந்த பொருட்களை என்னுடைய கபரிலே வைத்து நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள்.
இந்த நிலையிலே ஒரு சர்ச்சை ஏற்படுகின்றது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணத்தின் சந்தர்ப்பத்திலே இது பற்றிய சர்ச்சை ஏற்படுகின்றது. அந்த நேரத்திலே அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் ஹயாத்தாக உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திலே இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிரியப்பட்ட பொருட்களை எல்லாம் தங்களுடைய கபரிலே வைத்து அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும், சச்சரவை உண்டாக்கும் என்ற பிரச்சனை சச்சரவு சமுதாயத்தின் மத்தியிலே வந்தது. சஹாபாக்கள் மத்தியிலே அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சென்று ஃபத்வா மார்க்கு தீர்ப்பை கேட்டார்கள். பெருமானார் யாருக்கு சலுகையாக அனுமதி கொடுத்திருந்தார்களோ, தனிப்பட்ட முறையில யாருக்கு அனுமதி கொடுத்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இது கூடும், மற்றவர்களுக்கு இது அனுமதி கிடையாது என்று சொல்லப்பட்டது என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குள்ளே அந்த அனுமதி இன்றைக்கும் இருந்திருந்தால் நம்முடைய நிலை என்னவாகும்? நமக்கு எதுவெல்லாம் பிடிக்கின்றதோ எல்லாவற்றையும் கபருக்குள்ளே கொண்டு வந்து வைக்கும்படி நாம் சொல்லிவிட்டு சென்றிருப்போம். அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். சங்கைக்குள்ளே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு அனுமதி கொடுத்தார்களோ அவர்கள் மட்டும்தான் அதை செய்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது என்று நாம் பார்க்கின்றோம். அதுபோல இன்னும் வரலாற்றிலே நாம் சொல்கின்றோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நாதாக்கள் நபிமார்களுடைய பரக்கத்து பொருந்திய பொருட்களை அடிக்கடி நீங்கள் பார்த்து அதை தொட்டு நீங்கள் பரக்கத்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அடிக்கடி நகைச்சுவையாக சொல்லுவார்கள், டேட் ஆஃப் பெர்த் நாம் எல்லாம் பார்க்கின்றோம், குழந்தை இந்த நேரத்தில் பிறந்துவிடும் என்றெல்லாம் சொல்லுகின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒரு குழந்தை எப்பொழுது பிறக்கும் நாம் அறிந்திருக்கின்றோம். நம்முடைய டேட் ஆஃப் பெர்த் உலகத்திலே நாம் பிறந்த நாளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி பிறந்த நாளை சொன்னால் நமக்கு தெரிவித்துக் கொடுத்தாலும் இறந்த நாளை முன்கூட்டியே சொல்லியிருந்தால் என்ன நிலை உருவாகும்? எல்லோரும் கபர்ஸ்தானில் தான் நாம் அமர்ந்திருப்போம். எல்லோரும் கபர்ஸ்தானிலே டேட் ஆஃப் பெர்த் தெரிந்தவர்கள் டேட் ஆஃப் டெத் தெரிந்திருந்தால் என்ன நிலை ஆகும் என்பதை எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அடிக்கடி சொல்லுவார்கள். சங்கைக்குரலில் நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நொடி பொழுதும் மரணத்திற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது போன்ற உயர்ந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இன்னும் சில ஹதீஸ்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் விரிவாக பார்க்கலாம். நாம் எதை கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அநாதைகளையும் குடும்பத்தையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்த மன்னிக்கு பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்திலிருந்து மறையும் நேரத்தில் கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் அல்லாஹ்வுடைய அவருடைய ஹபீபுடைய பொருத்தத்தை நெருக்கத்தை பெற்ற நிலையில் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக.
உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அவருடைய அழகான அற்புதமான சுன்னத்துகளை பின்பற்றி வாழ்ந்து பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாரின் பிரியத்திற்கும் ஷஃபாத்திற்கும் பரிந்துரைக்கும் உரியவர்களாக சொர்க்கத்திலே பெருமானாரோடு சேர்ந்திருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வானம் பூமி ஆபத்திலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் செலவுகளிலிருந்தும் எல்லா விதமான துன்பங்கள் பலா முசீபத்திலிருந்தும் எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.